மிகப்பெரிய தலையீட்டை அமெரிக்கா செய்திருக்கிறது என்கிற குற்றச்சாட்டை சமீபத்தில் அமெரிக்க அதிபராக பதவியேற்றிருக்கக்கூடிய ட்ரம்ப் முன்வைத்திருக்கிறார். இதைத் தொடர்ந்து இந்தியாவிற்கு தேர்தல் காலங்களில் வழங்கி கொண்டிருந்த 182 கோடி ரூபாயை நாங்கள் நிறுத்தம் செய்கிறோம் அப்படின்னு எலன் மஸ்க் தலைமையிலான கமிட்டி இன்றைக்கு அறிவித்திருக்கிறது. இப்போ இது தொடர்பாக ஒரு விசாரணை கண்டிப்பாக நடத்தப்பட வேண்டும்னு நம்முடைய பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர்களுடைய செய்தி தொடர்பாளர் அமித் மாளவியா கூட இதை பற்றி சொல்லியிருந்தார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த நேரத்தில் காங்கிரஸ் கட்சி ஒரு மிக முக்கியமான கேள்வியை முன்வைத்திருக்கிறார்கள். காங்கிரஸ் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளராக இருக்கக்கூடிய பவன் கெரா அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, கடந்த 2012 அதாவது காங்கிரசினுடைய ஆட்சி காலத்தில் தான் அமெரிக்காவிலிருந்து நிதி வந்ததாக இங்கே சொல்லப்படுகிறது. ஆனால் அதற்கு பின் 2014 நடைபெற்ற தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றது. பாஜக வெற்றி பெறுவதற்கு இந்த பணம் பயன்படுத்தப்பட்டதா? ஏராளமான மத்திய விசாரணை அமைப்புகள் இந்தியாவில் இருக்கிறது இல்லையா? அமெரிக்கா கொடுத்திருக்கக்கூடிய இந்த நிதி குறித்து ஏன் இந்த அமைப்புகள் இதுவரையிலும் விசாரணை நடத்தவில்லை அப்படிங்கிற கேள்வியை காங்கிரஸ் கட்சி முன்வைத்திருக்கிறது. ரொம்ப நுட்பமான கேள்வி தானே. இப்போ வந்து ட்ரம்ப் வந்திருக்கிறாரு. ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறம் மோடி அவர் எப்படி நடத்தி கொண்டிருக்கிறார் என்பது தெரியும் இல்லையா? அதாவது உட்கார்றதுக்கு சேர் கொடுக்குறாரு, கொடுத்துட்டு சொல்றாரு, உலகத்திலேயே அதிகமான நிதியை வசூலித்து கொண்டிருப்பது இவர் தான், மோடி தான் அப்படின்னு உட்கார வச்சு அவர் பேசக்கூடிய நிகழ்வு பார்க்குறோம். மோடி போறார், உலகின் மற்ற நாடுகளுடைய தலைவர்கள் எல்லாம் போறாங்க. ஒயிட் ஹவுஸுக்கு வெளியே வந்து, வெள்ளை மாளிகைக்கு வெளியே வந்து அழைத்து செல்லக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். ஆனால் மோடி போகும்போது ட்ரம்பை காணோம். இப்படியெல்லாம் நடக்கக்கூடிய நேரத்தில் இன்னொரு செய்தியையும் இந்த நேரத்தில் ட்ரம்ப் சொல்றாரு, இந்தியாவில் நடைபெறக்கூடிய தேர்தல்களில் இங்கிருக்கக்கூடிய வாக்காளர்களை கவர்வதற்காக அமெரிக்க பணம் 182 கோடி ரூபாய் இங்கே கொடுக்கப்பட்டது. அதை இவர்கள் செலவு செய்திருக்கிறார்கள். எப்படி செலவு செய்தார்கள், எதற்காக செலவு செய்தார்கள் அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. ஆனால் செலவு செய்திருக்கிறார்கள் என்கிற மிகப்பெரிய குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். இந்த நேரத்தில் பிஜேபியினுடைய சார்பில் ஒன்று சொல்றாங்க, என்னன்னா, இந்தியாவில் அமைதியை சீர்குலைப்பதற்காக வெளிநாட்டிலிருந்து நிதி அனுப்பப்பட்டதாக தொடர்ந்து தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. கடந்த ஆண்டு லோக்சபா தேர்தல் நடப்பதற்கு முன்பதாக 2023 மார்ச்சில் லண்டன் சென்ற ராகுல் இந்திய உள்நாட்டு விவகாரங்களில் தலையிடும்படி அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளை வலியுறுத்தியதை நாங்கள் நினைவுபடுத்த விரும்புகிறோம் என்று சொல்கிறார். சரி, நான் ஒரு டெக்னிக்கலாக ஒரு கேள்வி கேட்கிறேன். காங்கிரஸுக்கு இந்த பணம் வந்திருந்து அப்படின்னா காங்கிரஸ் தானே வின் பண்ணணும். காங்கிரஸை நீங்கள் என்ன பண்ணீங்க? பிஜேபி என்ன பண்ணுது?